அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு போக்குவரத்து துறைக்கான டிரைவர் மற்றும் கண்டக்டர் இவர்களுக்கு எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு எவ்வளோ மார்க் உடையவர்களுக்கு Call Letter வந்து வந்திருக்கு, அதாவது எத்தனை மார்க் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்துக்கு Call Letter வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோ. எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு எவ்வளோ மார்க் வந்து நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Call Letter வரும். ஸோ எந்த எவ் எந்த மாவட்டத்தில் எத்தனை மார்க் எடுத்தவங்களுக்கு Call Letter வந்து வந்திருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டத்தில் பிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க வந்து முப்பத்தி மூணு மார்க் வந்து எடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு Call Letter வந்திருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து விருதுநகர் மாவட்டமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் முப்பது மார்க்குக்கு மேலே நீங்கள் உங்களோட மார்க் வந்து இருந்தது அப்படின்னா உங்களுக்கு Call Letter வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணம். கும்பகோணம் மாவட்டத்தை பொறுத்தளவில் பத்தொம்போது மார்க் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்சி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு பத்தொம்போது மார்க் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு Call Letter வந்து வந்திருக்கு. ஸோ நீங்கள் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலுமே வந்து உங்கள் மாவட்டத்தில் Call Letter வந்துடும். கும்பகோணம் மாவட்டத்தை பொறுத்தளவில் பெர்த்து சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ பெர்த்து சர்டிஃபிகேட் இல்லாதவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஐடி ப்ரூஃப் ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை நீங்கள் காமிச்சாலே போதும். பர்த் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். மூன்றாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சென்னை மாவட்டம். சென்னை மாவட்டத்தில் எம்பிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க இருபத்தி ரெண்டு மார்க் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இருபத்தி ரெண்டு மார்க் எடுத்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Call Letter அப்படின்ற ஒன்று வந்திருக்கு. ஸோ இருபது மார்க்குக்கு மேலே நீங்கள் சென்னையை சேர்ந்தவர்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த வாரம் வராதவர்களுக்கு இந்த வாரத்திலேயே Call Letter வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. மதுரை மாவட்டத்தில் இருபத்தி நாலு மார்க் எடுத்தவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இருபத்தெட்டு, முப்பது அந்த மாதிரி மார்க் எடுத்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வரல. ஸோ இருபத்தி நாலு மார்க் எடுத்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை ஏதாவது அவங்க சமர்ப்பிச்சிருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து வந்திருக்கும். மதுரை திருமங்கலத்தை சேர்ந்தவர்களுக்கு இருபத்தி நாலு மார்க் எடுத்தவங்களுக்கு Call Letter வந்திருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தளவில் நமக்கு இருபத்தெட்டு மார்க் உள்ளவர்களுக்கு Call Letter வந்து வந்திருக்கு. ஸோ இருபத்தெட்டு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு இந்த மாதிரியான மார்க்கெல்லாம் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டியை சேர்ந்தவர் ஜென்ரல் கேட்டகரி இல்லாது பிசி, எம்பிசி, டிசி அப்புறம் எஸ்சி, எஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Call Letter வரும். அப்புறம் விழுப்புரம். விழுப்புரம் மாவட்டத்தில் இருபத்தேழு மார்க் எடுத்தவங்களுக்கு Call Letter வந்து வந்திருக்கு. ஸோ விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு மார்க்குக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து இந்த வாரம் வெயிட் பண்ணி பாருங்கள். வெயிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் Call Letter வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்தளவில் நீங்கள் முப்பது மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Call Letter வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவில்பட்டி. கோவில்பட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க பிசி கம்யூனிட்டி முப்பத்தி ஒரு மார்க் எடுத்திருக்கிறாங்க. முப்பத்தி ஒரு மார்க் எடுத்தவங்களுக்கு வந்து Call Letter வந்திருக்கு. ஸோ கோவில்பட்டியை பொறுத்தளவில் நீங்கள் முப்பது மார்க்குக்கு மேலே எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Call Letter வருவதற்கான வாய்ப்பு இருக்குது தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு. அடுத்து கும்பகோணம். கும்பகோணம் மாவட்டத்தை பொறுத்தளவில் பத்தொம்போது மார்க் எடுத்தவங்களுக்கும் Call Letter வந்திருக்கு. இருபத்தி நாலு மார்க் எடுத்தவங்களுக்கும் Call Letter வந்திருக்கு. நிறைய பேர் வரலை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் இந்த வாரத்தை நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் Call Letter வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி கம்யூனிட்டி சென்னையை சேர்ந்தவர்கள் முப்பது மார்க் எடுத்திருக்காங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Call Letter அப்படின்றது வந்திருக்கு. ஸோ வந்து சென்னையை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த வாரத்திலேயே Call Letter வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாவட்டம். மதுரையில் வந்து நிறைய சொல்லியிருக்கோம் நம்ம. மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க எம்பிசி கம்யூனிட்டி இருபத்தேழு மார்க் வந்து எடுத்திருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Call Letter வந்து வந்திருக்கு. அடுத்ததாக வந்து தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்துலேயுமே வந்து இருபத்தஞ்சு மார்க் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் Call Letter வந்து வந்திருக்குது. ஸோ இருபத்தஞ்சு மார்க் எடுத்தவங்க கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களுக்கு வந்து வந்திருக்கு. இதே வந்து ஜென்ரல் கேட்டகரி அப்படின்ற பட்சத்தில் முப்பது மார்க்குக்கு மேலே எடுத்தவங்களுக்கு தான் வந்து தேனி மாவட்டத்தில் வந்து வந்திருக்கு. ஸோ வந்து B C, M B C, D C, S C, S T இந்த மாதிரி கம்யூனிட்டியில் உள்ள உடையவங்க இருபதுலேருந்து முப்பது மார்க் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் Call Letter வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வராதவங்க, ஆல்ரெடி வந்தவங்க ஓகே, வராதவங்க இந்த வாரத்தில் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் உங்களுக்கும் Call Letter வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.